நண்பர்களே, கல்வி தொடர்பான வீடியோக்களுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆசிரியர் தின கவிதை அகர வரிசையில். அறிவின் அஞ்சல் நீங்களே, ஆசையின் வேராய் திளைக்க வைத்தீர்கள். இருளில் ஒளி தேடும் கண்களில் ஈரமான நம்பிக்கையை விதைத்தீர்கள். உயிரை தொட்ட உங்களின் வார்த்தை ஊட்டலானது எம் முயற்சிக்கு. எழிலுடன் வாழ எம்மை தூண்டி ஏனையவரின் நம்பிக்கையை வளர்த்தீர்கள். ஐயமில்லா தெளிவாய் ஒவ்வொரு நாளும் வழிகாட்டினீர்கள். ஓர் உலகமே திறக்க ஓவியமாய் வரைந்தீர்கள் வாழ்க்கை பாதையை. நன்றி, வணக்கம். சவால்களையும் சாதித்து காட்டுவோம்.